நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் 108 திவ்யதேச வைபவங்கள், அதில் 80வது நம்முடைய கணக்கு பிரகாரம் 80வது திவ்யதேசமாக திருநீரகம், பெரிய காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய திருநீரகம் என்ற திவ்யதேசத்தை பற்றி, அதனுடைய மகாத்மியத்தை பற்றி, விசேஷங்களை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 3 வருஷமாக நம்ம இதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஜூன் மாதம் 2021 ஆரம்பித்தது. ஜூன் மாதம் அடுத்தது வரப்போகிறது. எல்லாருக்கும் அடியனுடைய பிரணாமங்கள். இந்த Divya Desam காஞ்சிபுரத்திற்கு வெகு அருகாமையிலே, இப்பெல்லாம் சொல்கிற மாதிரி சென்னைக்கும் வெகு அருகாமையிலே தான் காஞ்சிபுரமே இருக்குது, 75 கிலோமீட்டரில். அதனால் சென்னைக்கு வெகு அருகாமையிலே இருக்கக்கூடிய Divya Desam Thiruneeragam. பெரிய காஞ்சிபுரம் நமக்கெல்லாம் தெரியும். சின்ன காஞ்சிபுரம் பெரிய காஞ்சிபுரமும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 15 திவ்யதேசங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்திலே இதுவும் ஒரு திவ்யதேசமாக இருக்கிறது. இது பெரிய காஞ்சிபுரத்திலே உலகளந்த பெருமான் சந்நிதியிலே வடக்கு பிராகாரத்திலே ஒரு திவ்யதேசமாக இந்த Divya Desam அடங்கியிருக்கிறது. அதாவது இந்த உடம்பே ஒரு ஜீவன், இந்த உடம்பே ஆத்மா, இந்த உடம்பே பரமாத்மா, இந்த பரமாத்மாவிற்குள்ளே இந்த ஜீவாத்மா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம்னா, பகவான் இருக்கிற பெரிய காஞ்சிபுரம் உலகளந்த பெருமான் சந்நிதியிலேயே இன்னொரு சந்நிதியாக இருக்கக்கூடியது, பாடல் பெற்ற ஸ்தலமாக அமைந்திருக்கக்கூடியது திருநீரகம் வடக்கு பிராகாரத்திலே. perumal உற்சவர் ஜெகதீச perumal கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம், நீரகத்தான் என்றும் சொல்லப்படக்கூடியவன். தாயார் நிலமங்கை வல்லி தாயார். தீர்த்தம் அக்ரூர தீர்த்தம். விமானம் ஜெகதீஸ்வர விமானம். பிரத்யக்ஷம் அக்ரூரருக்கும் ஆழ்வார்களுக்கும் மற்றவர்களுக்கும். மங்களாசாசனம் திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற Divya Desam வைகானச ஆகமத்தை அடியொற்றி எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த Divya Desam மிக அழகான திவ்யதேசங்களிலே இதுவும் ஒன்று. எல்லா திவ்யதேசமுமே அழகான திவ்யதேசங்கள் தான். நம்மளுக்கு அப்பப்போ பல சிந்தனைகள் வந்துடும். நம்மால் இதை செய்ய முடியுமா, நம்மால் இதை காக்க முடியுமா, நாம் இதை பண்ணலாமா? பல சந்தர்ப்பங்களில் நாம் நினைக்காததை கம்பல்சரியாக நம்ம பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் நமக்கு நிறைய வந்துடுறது. இப்போ நம்ம முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீக்கில் நம்ம பார்க்க போகிறோம். இதே கதைகளைத்தான், அதாவது இதை அடிப்படையாக கொண்ட கதைத்தான் நாராயணியத்தில் பார்க்க போகிறோம். 71வது தசகத்தில் அக்ரூரர், அவருடைய அக்ரூருடைய வருகை விருந்தாவனத்திற்கு. அந்த அக்ரூரராகப்பட்டவர் முன் ஜென்மத்தில் சுமந்திரன், அதாவது ஸ்ரீ ராமாயணத்திலே கைகேயி விருப்பப்பட்டோ விருப்பப்படாமலோ, இதெல்லாம் வெளியில் இருக்கிறவாளுக்கு யாருக்குமே தெரியாது. கைகேயி கூட்டா ராமனை தசரதன் இந்த ராஜா, நாட்டுக்கு ராஜா, உன்னை காட்டிற்கு சென்ற பணித்தான் அப்படின்னு சொன்னான். இது மன்னவன் ஆணை என்று முடித்து விட்டாள். ஏன்னா முதல்ல நாம பார்த்தோம் கம்பராமாயணத்திலேயே, அப்பா சொன்னா அம்மா சொன்னா அப்படின்னா அடப்போமா அப்படின்னு சொல்றக்கூடிய பசங்கள் அந்த காலத்திலே இருக்கா போல் இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ராமலட்சுமணனே பல சந்தர்ப்பத்தில் அப்பா தானே சொன்னா, நீ தானே சொன்ன, போ அப்புறம் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாளே என்னமோ. அதனால கைகேயி சொல்றா, உங்க அப்பா சொல்லலை இதை, யார் சொல்றார்? மன்னவன் ஆணை. இந்த மன்னனுடைய ஆணை அப்படின்னா நீ பண்ணியே ஆகணும். மன்னன் அப்படின்னா ராஜா, ஆணை அப்படின்னா அவனுடைய ஆக்ஞை. இதை ரெண்டையும் நீ நிறைவேற்றி ஆகணும் அப்படிங்கிறதுனால இதை சொல்லிட்டு ராமச்சந்திரனை வழியா அனுப்புறார். அவனுடைய அதற்குத்தான் ராமச்சந்திரன் சொல்றாரு, அப்பா சொல்லணுமாமா, நீ சொன்னிருந்தாலே நான் போயிருப்பனே, இதுக்கு அப்பா சொல்லித்தான், மன்னவன் சொல்லித்தான், ஆணை என்று சொல்லித்தான் என்னை அனுப்பணுமா, நீ சொல்லியிருந்தாலே நான் கேட்பனே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். இது எதை காட்டுகிறது? மக்கள் எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கா, அப்பா சொன்னாதான் கேட்க மாட்டா, அப்பா சொன்னாதான் கேட்பா, இல்லை ராஜா சொன்னாதான் கேட்பான்னு. அப்படி இல்லை, அம்மா சொன்னாலும் நாங்கள் கேட்போம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக. இதையே தான் சொன்ன மாதிரியும் கிருஷ்ணாவதாரத்தை சொல்ல போறார் perumal. இந்த இடத்துல வெளியில வரார். அவரை அழைத்து கொண்டு போவதற்காக ரதம் ரொம்ப சித்தமா இருக்கு. எதற்காக ரதத்தை ஏற்படுத்த சொன்னார்கள் அப்படிங்கிறது சுமந்திரருக்கு தெரியல. சுமந்திரருக்கு தொண்டை துக்கம் அடைக்கிறது. சுமந்திரருக்கு மட்டும் அடைக்கல, அந்த ரதத்தில் இருக்கக்கூடிய குதிரைகளுக்கும் அவ்வளவு அந்யோன்யம். ஏன்னா எப்படி விலங்குகள் வந்து மிருகங்கள் ரொம்ப அந்யோன்யம் அதிகமா இருக்கும் மனுஷியால விட. அது பழகிடுத்து அப்படின்னா விட்டு போறதுக்கு மனசே வராது. நம்ம நாயத்தான் நன்றி உள்ளதுன்னு சொல்றோம், யானை தான் மறக்காததுன்னு சொல்றோம், பசுதான் ஆர்வம் காட்டுவதுன்னு சொல்றோம். இதையெல்லாம் சேர்ந்ததுதான் குதிரையும். அதனாலதான் அந்த குதிரைக்காக ஒரு ஏற்றத்தை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல தான் அஸ்வமேத யாகம் அப்படின்னு வச்சிருந்தா. அதனால குதிரை நீங்க போர்க்களத்திலாம் கூட நம்ம பார்க்கலாம். ரொம்ப குதிரை அப்படின்னு சொன்னாலே போர்க்களத்திலே பல வீரர்கள் மடிந்து விழுந்தாலுமே குதிரை அந்த வீரர்கள் மேலே காலை வைக்காது. ஏனால் மேலே இருந்தவன் கீழே விழுந்து கிடக்கிறான், அவனை நாம் துச்சப்படுத்தக்கூடாது, காலால் மிதிக்கக்கூடாது என்ற எண்ணம் குதிரைக்கும் உண்டு.
அந்த குதிரையை நடத்தி வழி நடத்தி அழைத்து செல்பவர் சுமந்திரன். சுமந்திரருக்கும் குதிரைக்கும் அவ்வளவு அந்யோன்யம், அவ்வளவு அன்பு. அது மட்டுமல்ல, ராமனிடத்தும் அந்த குதிரைக்கு அநியாயத்திற்கு ஈடுபாடு. குதிரை, இந்த குதிரைன்னு சொன்ன உடனே எனக்கு இன்னொரு சந்தர்ப்பம் ஞாபகம் வருது. பல பேர் படிச்சிருப்பேள், ஹிஸ்டரி படிச்சிருப்பேள். அந்த ஹிஸ்டரியில உச்சைஸ்ரவம் அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்ட ஒரு குதிரை. உச்சைஸ்ரவம் அப்படிங்கிற குதிரை பகவான் மோகனாவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கடலிலிருந்து வந்தது. அந்த குதிரையை தான் எடுத்துக்கொண்டான் இந்திரன் அப்படின்னு பார்த்தோம். அது உச்சைஸ்ரவம் என்ற குதிரை. அதே மாதிரி பல குதிரைகள் பல சரித்திரங்களில் இடம்பெற்றதுண்டு. அதிசயம் என்ற ஒரு குதிரை. இந்த குதிரை நம்ம இன்னைக்கு நம்ம மகாபலிபுரத்தில் பார்க்கிறோம் சிற்பங்கள். இதே காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பல கோயில்களிலே இருக்கக்கூடிய சிற்பங்கள், விஷ்ணு கோயிலாகட்டும் சிவன் கோயிலாகட்டும், அந்த காலத்தில் இருந்த புத்த சமண கோயில்களாகட்டும், அந்த கோயில்களை நிர்மாண்யம் பண்ணியதில் ரொம்ப பிரசித்தி பெற்றவன் மகேந்திரவர்மா பல்லவன். அந்த மகேந்திரவர்மனுடைய பெயரை தாங்கிய ராஜசிம்மன், அந்த ராஜசிம்மவர்மன் தான் இவைகளுக்கெல்லாம் உயிர் கொடுத்தவன் அப்படின்னு சொல்லலாம். அவனுடைய அப்பா பரமேஸ்வர பல்லவன், பரமேஸ்வரவர்மன். அவனுடைய குதிரைக்கு பேரு அதிசயம் என்று பெயர். அந்த குதிரை பரமேஸ்வரவர்மனுக்கும் அந்த குதிரைக்கும் அவ்வளவு ஈடுபாடு. எந்த இடத்தில் குதிரை மேல் அவன் மன்னன் மயங்கி விழுந்தாலும் அந்த குதிரை அவனை பத்திரமாக பாசறைக்கோ அல்லது அரண்மனைக்கோ அழைத்து கொண்டு வந்துவிடும். அப்படிப்பட்டதொரு தன்மை அந்த குதிரைக்கு உண்டு. சார், அந்த குதிரைக்கு மட்டும்தானா சுவாமி அப்படின்னா அப்படி இல்லை. அவனோடு அதே காலத்தில் பொருதவன், சண்டையிட்டவன் விக்ரமாதித்த சத்யாஸ்ரயன் என்று சாளுக்கியன் என்று சொல்லக்கூடியவன். அந்த விக்ரமாதித்த சத்யாஸ்ரயனிடமிருந்தும் ஒரு குதிரை இருந்தது. அந்த குதிரையினுடைய பேரு சந்திரகாந்தம் அப்படின்னு பேரு. சந்திரகாந்தம் என்ற குதிரையும் அவ்வளவு அந்யோன்யம் அந்த விக்ரமாதித்த சத்யாஸ்ரயனிடம். இதையெல்லாம் நாம் இலக்கியங்களிலே படிக்கலாம் அல்லது நூல்களிலே படிக்கலாம். ஏன் சாண்டில்யன் எழுதிய ராஜதிலகம் என்ற நாவலிலும் படித்து தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட குதிரைகள் இந்த காலத்திலே இருந்திருக்குன்னா அந்த காலத்தில் எவ்வளவு அந்யோன்யமா இருந்திருக்கணும் அந்த குதிரைகள், நினைச்சு பாருங்க. அப்படிப்பட்ட குதிரைகளை அழைத்து கொண்டு அக்ரூரர் இந்த பிறவியில, அதாவது கிருஷ்ணாவதாரத்திலே அக்ரூராக பிறந்தவர், ராமாவதாரத்திலே சுமந்தராக பிறந்தவர், அந்த குதிரைகளை அழைத்து கொண்டு ராமனை அழைத்து கொண்டு காட்டிற்கு செல்கிறார். காட்டிற்கு சென்ற ராமனை விட்டு பிரிய மனமில்லாதது அயோத்தியனுடைய மக்கள் மட்டுமல்ல, சுமந்திரர் மட்டுமல்ல, அந்த குதிரைகளுக்கும் பிரிய மனமில்லையாம். இதை அதாவது ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நம்ம ரொம்ப மைன்யூட்டா கவனிக்கணும் சுவாமி. Small things make big difference அப்படின்னு பெரியவா சொல்லுவா. சின்ன சின்ன விஷயங்கள் தான் நாம் இன்றைக்கு வேண்டிக் கொண்டோமேயானால் அது இன்றைக்கு நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. பல விஷயங்கள் 100 நாள் நம்ம சில பேர் யாகம் பண்றா, 108 நாள் யாகம் பண்றா, 1008 நாள் யாகம் பண்ணவாள்லாம் இருக்கா. அந்த மாதிரி ஜபம் கிட்டத்தட்ட வருஷக்கணக்கில் ஜபம் பண்ணவா இருக்கா. அந்த காலத்துல வருஷக்கணக்கில் ராமாயணம் சொன்னவா இருக்கா, வருஷக்கணக்கில் பாகவதம் சொன்னவா கேட்டவா இருக்கா. வருஷக்கணக்கில் பாகவதம் ராமாயணம் மட்டுமல்ல, பாதுகா சகஸ்ரம் போன்ற பலவிதமான நல்ல எண்ணங்களை விதைக்கக்கூடிய நம்ம ரோமிங் அறம்னு சொல்லுவோம், மனசுல அப்படியே சிந்திக்கக்கூடியதாக பல நல்ல சத் விஷயங்களை சொல்லக்கூடியதாக அந்த காலத்திலையும் இல்லை இந்த காலத்திலையும் பல பேர் இருக்கா, சொல்லின்னு இருக்கா. அதே மாதிரி நாமும் நாமஜபம் பண்றோம். ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா பெருமாளை குறித்தோ மற்றவர்களை குறித்தோ நாம் ஜபம் செய்வதுண்டு. பல விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நடக்காது. ஏனால் அது நாம் வாங்கி வந்த கர்மாவின் பலனாக இருக்கலாம். அதற்காக பகவானை சொல்லக்கூடாது. ஏன்னா எந்த அளவுக்கு குறையணுமோ நம்ம குறைச்சிட்டே இருந்தோம்னா, இந்த பாத்திரத்துல 100 தலை அந்த கழுத்தளவு தீர்த்தம் இருக்கு அப்படின்னா அந்த தீர்த்தத்தை நம்ம அந்த பாத்திரத்தை ஒண்ணுமில்லாம ஆக்கணும் அப்படின்னா 0% கொண்டு வரணும்னா நாம எந்த வேகத்துல சாய்க்கிறோம்? கொஞ்சம் கொஞ்சமா நெய்யை அக்னியில சேர்க்கிற மாதிரி சாய்க்கிறோமா, இல்லை எப்படி சாய்க்கிறோம்னு இருக்கு. அந்த அளவிற்கு நாம எந்த வேகத்தை காட்டுகிறோம் அப்படின்னா அது எவ்வளவு அளவுக்கு நாம நம்மளுடைய எஃபர்ட்டை போடுறோமோ அந்த எஃபர்ட் அளவுக்கு குறைஞ்சுட்டே இருக்கு. அதே தான் நம்மளுடைய கர்மாவும். அதனால நாம என்ன மனம் உடைந்து விடக்கூடாது. ஐயோ நாம் இவ்வளோ செய்யறோமே, 108 தினம் பண்ணினோமே, கிட்டத்தட்ட 6 மாசம் பண்ணினோமே, 3 வருஷம் பண்ணினோமே. சில பேர் என்ன சொல்லுவான்னா, இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருங்கோ, பௌர்ணமி பூஜை பண்ணுங்கோ, இது ஒரு 6 மாசம் பண்ணுங்கோ, 12 வாரம் பண்ணுங்கோ, 12 மாசம் பண்ணுங்கோ, இப்படிலாம் சொல்றவா இருக்கா. சில பேர் 6 வருஷமா ரெகுலரா பண்ணிட்டு இருப்பா பௌர்ணமி பூஜை. நான் கிட்டத்தட்ட 12 வருஷமா பண்றேன். இந்த திருவண்ணாமலை கிரிவலம் போற மாதிரி, ஐயப்பனுடைய சந்நிதிக்கு போற மாதிரி சில பேர் குருவாயூர அப்பனை போய் பார்க்கறதுக்கு வருஷா வருஷம் தன்னுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிடுவா. அந்த மாதிரி மனுஷாலாம் இருக்கா. இருந்தாலும் ஒரு 15 வருஷம் கழிச்சு திரும்பி பார்க்கச்சு அவளுக்கு என்ன தோணும்? பகவானே நான் இவ்வளோ செஞ்சேன், எனக்கு இன்னுமே என்னுடைய குறை நீங்கவே இல்லையே, என்னைக்கு இந்த குறை நீங்கும் அப்படின்னு நினைச்சுண்டா பகவான் சொல்றானா, நீ என்ன உன்னுடைய குறையை இங்க பார்க்கிற, அங்க பாரு. ராமாயணத்துல சுமந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவருடைய குதிரைகள் இருந்தது. அந்த குதிரைகளும் சுமந்திரனும் ராமனை பிரிய மனமில்லாமல் திரும்பி வரா.
சுமந்திரன் கேட்கிறார், ராமா நான் உன்னை திரும்பி எப்ப பார்ப்பேன்? நீ 14 வருஷம்னு சொல்லிக்கிறா இருக்கிறவா. பரதன் கூட சொல்றான், 14 வருஷம் கழிச்சுதான் நீ திரும்பி வருவேன்னு, அது வரைக்கும் நான் இருப்பேனோ இல்லையோ. இதை சொல்றதெல்லாம் குதிரைகளுடைய காதிலையும் கேட்கறதா. அவ்வளவு அந்யோன்யம் அந்த குதிரைகளுக்கும் சுமந்திரனுக்கும் ராமனிடத்திலே. இருந்தாலும் திரும்பி வராராம். இதெல்லாம் ராமன் பார்த்துட்டே இருக்கார். ஒவ்வொரு ஜீவராசியும் பார்த்துட்டு இருக்கார். அவர் பார்க்கிறார், ஆஹா சுமந்திரா, உனக்கு இவ்வளவு எண்ணம் இருக்கா, அந்த குதிரைகளுக்கு இவ்வளவு எண்ணங்கள் ஏற்றங்கள் இருக்கா அப்படின்னு. ஏன்னா இந்த சுமந்திரர் பிற்காலத்திலே, அதாவது அடுத்த பிறவியிலே அக்ரூரராக பிறக்கப் போகிறவர். அக்ரூராக பிறந்தவர் கங்கையிலே யமுனையிலே தன்னுடைய சந்தியாவந்தனாதிகளை பண்ற போது, அந்த தீர்த்தம் சேர்க்கிற போது, ஏதோ நம்ம எப்பயோ நினைச்சுட்டோமே, என்னைக்கோ பெருமாளை பண்ணிட்டோமே, அதனுடைய தன்மை தான் போல் இருக்கு, பகவான் நம்ம கூட வரார் அப்படின்னு நினைச்சுக்கிறாராம். அந்த நீரை சேர்க்கும் போது நினைச்சுன்றதுனால இந்த அக்ரூரருடைய கதையை நிகழ்த்தி காட்டிய perumal இந்த இடத்திலே இருக்கிறதுனால திரு நீர் அகம் என்று இந்த திவ்யதேசத்துக்கு பேர் வந்ததுன்னு சொல்றார். அதை தவிர இந்த ராமன் சுமந்திரனோடு புகச்சே அந்த திரும்பி நீங்க சுமந்திரன் நீ போன்னு சொல்றாராம். அப்போ கம்பன் ஒரு அழகான வாக்கு சொல்லுவான். கூட்டினன் தேர்ப்பொறி கூட்டி கோள்முறை பூட்டினன் புரவி புரவி போம் நெறி காட்டினன் காட்டி தன் கல்வி மாட்சியால் ஓட்டினன் ஒருவரும் உணர்வுறாமலே. யாருக்குமே தெரியல, ஆனா ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிருக்கு. யாருக்கு தெரிஞ்சிருக்கு? எல்லாரும் தூங்கிட்டு இருக்கா. தூங்காத இருவர், இந்த சுமந்திரன் குதிரையை ஓட்டுறவன், அந்த குதிரைகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய குதிரைகள், இவை இரண்டிற்குமே உணர்ச்சிகள் அதிகமா இருக்கா. ரெண்டு பேரும் திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்கலாம். மற்றவா எல்லாரும் தூங்குறா. இதை ராமன் பார்க்கிறான். அதனாலதான் அடுத்த பிறவியில சுமந்திரரை அக்ரூரராக பிறக்க செய்தான். இந்த அக்ரூரருடைய மற்ற கதைகளை நாம வரக்கூடிய வாரத்துல அக்ரூரருக்கும் அக்ரூரர் வந்து கோகுலத்துக்கு வரார் அப்படிங்கிறத 71வது தசகமாக ஸ்ரீமன் நாராயணத்திலே அடுத்த வாரம் பார்க்க போறோம். அப்படிப்பட்ட அக்ரூரர் இன்னும் ஒன்னே ஒன்று சொல்றார். அதை மட்டும் கம்பன் எவ்வளோ அனுபவிச்சு அனுபவிச்சு எழுதியிருக்கான். ஒன்னொன்னையும் நம்மளால புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா 10,500 பாசுரங்கள் பாக்கள். அஞ்சன குன்னம் அன்ன அழகனும் அழகன் தன்னை எஞ்சல் இல் பொன் போர் தன்னை இளவலும் இந்து என்பான் வெஞ்சிலை புருவத்தாள் தன் மெல் அடிக்கு ஏற்ப வெண் நூல் பஞ்சு இடை படுத்தான் என்ன வெண்ணிலா பரப்ப இவர்கள் போனார்கள். அவர்கள் எல்லாருக்கும் அந்த 3 பேருக்கு மனசுல நில காஞ்சின்னு இருக்கு, அந்த 3 பேருக்கு எண்ணம் இருக்கு, இந்த 2 பேருக்கு எண்ணம் இருக்கு. யாரு? இந்த குதிரைகள், அக்ரூரர். மற்ற எல்லாரும் தூங்குற, அக்ரூரர் திரும்பி அழிச்சுட்டு வர்றார் அப்படிங்கிறத கம்பன் அவ்வளவு அழகாக சாற்றுகிறான். அப்படிப்பட்ட இடமாக இருக்கக்கூடியதுதான் இந்த திருநீரகம் என்ற இந்த திருக்கோயில். கியாதே நீர நிகேத நேச்ச விமலம் த்வத் அக்ரூர தீர்த்தம் மகத் தத்தீரேச்ச ஜகத் விமானம் அபி தத்தேவீஷ சர்வம் சஹா பூர்வா ச அபி முகஹ பிரசன்னவதனச்ச அக்ரூர சாட்சாத் கிருதஹ ஸ்மர்த்ருணாம் அபி வாஞ்சிதா அதி இதி கதோ நாம்னா ஜகத்து நாயகாக. இது வந்து தியான ஸ்லோகமாக சொல்லக்கூடியது. அதாவது திருநீரகம் என்ற இந்த திவ்யதேசத்திலே எம்பெருமான் ஜெகதீஸ்வர perumal என்ற திருப்பெயரிலே நிலமங்கை நாச்சியாருடன் ஜெகதீஸ்வர விமான நிழலிலே அக்ரூர தீர்த்தத்தின் கரையிலே கிழக்கு நோக்கி நின்ற கோலத்திலே அக்ரூரருக்கும் நீரிலே நேரிலே காட்சி கொடுத்து அருளிய நிலையில் விரும்பிய பலனை கொடுக்கக்கூடியவராக நிற்கக்கூடியவன். நீரகத்து உறையும் நிமலனார் வாழி அப்படிங்கிறார். அதாவது தூய்மையுரு காந்தினி தன் சுதன் நீர் மூழ்கி துலங்கி மேல் நின்றவரை அயத்துள் கண்டான். அதாவது அக்ரூரர் ஸ்ரீமத் பாகவதம் அனுபவிச்சு அனுபவிச்சு சொல்றது. நிமக்கிய தஸ்மின் சலிலே ஜபன் பிரம்ம சனாதனம். என்னமோ சனாதனம் சனாதனம்னு சொல்லிக்கிறாளே, என்ன பாகவதம் சொல்றது பாருங்க. தத் தாவேவ ததுஷே தத்ருஷே அக்ரூர ராமகிருஷ்ணௌ சமன்வித்தௌ. ராமாயணத்திலையும் கிருஷ்ணாவதாரத்திலையும் இருந்தவர் அப்படிங்கிறத பாகவதம் சொல்றது. ராமகிருஷ்ண சமன்வித்தம். இன்னொன்னு பலராமன் கூடவும் கோவிந்தன் கூடவும் அக்ரூரர் இருந்தார் அப்படிங்கிறதையும் சொல்றது. அப்படிப்பட்ட அலைக்கடல் நீர் குழம்ப அகடு ஆட ஓடி அகல்வான் உறிஞ்ச முதுகில் மலைகள் மீது கொண்டு வருமீனை மாலை மறவாது இறைஞ்சு என் மனமே நீர்வண்ணனே நீர்மலைக்கே போவேன் நானே அப்படின்னு திருநெடுந்தாண்டகத்துல சாதிக்கிறாராம் ஆழ்வார். அப்படிப்பட்ட நீர் இருக்கக்கூடிய நீரில் புகும் கண்டு நேரினை பார்க்கும் நிறுத்திய பொன் தேரில் தொழும் பின்னை நீரினில் காணும் சிறந்த பச்சை காரின் நிறமை அரங்கனும் சேஷனும் ஆதிசேஷனும் கஞ்ச வஞ்சன் ஊரின் செல உடன் போம் அக்ரூரன் தன் உளமகிழ்ந்தே. அதாவது அக்ரூரர் உளமகிழ்ந்து, நாம் இவர் நினைக்கவே இல்லை, இவருக்கு பகவானை பார்க்கணும்னு சிந்தனை.
கம்சன் கூப்பிட்டு சொல்றான், நீங்க போய் பகவானை பார்த்துட்டு வாங்கோ அப்படின்னு. எப்படி மற்ற இவர் பார்த்துட்டே இருக்கார், மற்ற எல்லாரையும் கூப்பிடுறான் கம்சன், எல்லாரையும் கூட்டு நீ பகவானை அழிச்சுட்டுவான்னு சொல்றான். ஆனா அக்ரூர கூட்டு நீ பகவானை அழைச்சிண்டுவான்னு சொல்றான். அதுதான் விசேஷம். இவருக்கு மகா சந்தோஷமா, நம்மை ஒரு கெடுதலை செய்ய சொல்லலையே, நல்லதை செய்ய சொல்றானே அப்படின்னு வர்றதுனால அவர் திரும்பி வடமதுரைக்கு திரும்பும் வழியிலே யமுனை நதியிலே நீராடுவதற்காக கண்ணனையும் பலராமனையும் இவர் நீர்ல ஏந்து அந்த அர்க்கியம் விடுறாராம். இந்த அர்க்கியம் உடைச்சே அந்த அர்க்கியத்தை நீரை வாங்கிக்கிறதுக்காக நீரிலே இருக்கானாம் பகவான். பலராமனும் கண்ணனும் அந்த நீரிலே தோன்றாலாம். அதை தான் சொல்றார். அப்படிப்பட்ட நீரிலே தோன்றதுனால அதை அகத்தாக கொண்ட அக்ரூரனுக்கு சாட்சி அளித்ததுனால இந்த இடம் திருநீர் அகம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கக்கூடியதுல பகவான் பஞ்சபூதங்கள்ல நீர் வடிவாய் இருப்பது அப்படிங்கிறது இன்னும் ஒரு உதாரணம். என்னன்னா, உதாரணம் ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், இது ரெண்டுமே ராமா அவதாரம் எடுத்தது புனர்பூச நட்சத்திரத்திலே, கடக லக்னம் கடக ராசி. அது போக இங்க கிருஷ்ணாவதாரம் எடுத்தது ரிஷப லக்னம் ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி வந்து நிலராசி, கடக ராசி நீர் ராசி. இந்த நிலத்திலே இருக்கக்கூடிய பகவான் நீரிலும் நிலத்திலும் பஞ்சபூதங்களிலும் எந்த இடத்திலும் நான் என்றென்றும் காட்சி தருகிறேன் அப்படின்னு இந்த ஊருக்கு ஆலிலை மேல் வந்து நீர்வண்ணனாக தம்மை காட்டியதால், நீரகத்தே தம்மை காட்டியதால் இந்த இடத்திற்கு திருநீரகம் என்றும் பெயர் அப்படின்னு ஒரு கதை உண்டு. இன்னொன்று சத்தியவிரதன் நாம் பார்த்துருப்போம் அந்த மத்ஸ்யாவதாரத்தில். அந்த சத்தியவிரதன் விரும்பினானா யாரு? பகவான் பிரளய காலத்துல அவனுக்கு எங்க காட்டினான் அப்படின்னா நீரிலே காட்டினான். நீரிலே இருக்கக்கூடிய மத்சியமாக தோன்றி சத்தியவிரதனுக்கு காட்டினதுனால அந்த சத்தியவிரதனும் இங்கே வந்து பகவானை சேவிக்கக்கூடிய இடமாக இருக்கிறதுனால இந்த இடத்திற்கும் நீரகம், நீரகத்தான் என்றும் திருநீரகம் என்றும் சிறப்பு பெயர்கள் உண்டு அப்படின்னு சாதிக்கிறது இந்த ஊருடைய புராணம். அதற்கு அடுத்து இந்த 22 பண்புகள் இருக்கான் பகவானுக்கு. பகவானுக்கு சுவாமி 22 பண்புகள் தானா அப்படின்னா அனைத்து விதமான பண்புகளும் பகவானுக்குடையதுதான். அந்த இப்போ லட்சோப லட்சம் நாமாக்கள் இருந்தாலும் 1008 நாமா 108 நாமான்னு கொஞ்சம் வகைப்படுத்தி வழிப்படுத்தி வைக்கிற மாதிரி ஒரு 22 பண்புகளை நம்முடைய அண்ணங்கராச்சார சுவாமி சொல்றாராம். காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சார சுவாமி. அந்த அண்ணங்கராச்சாரி சுவாமி சொல்லக்கூடியது, அதாவது சுவாப தேசார்த்த சாகரம் அப்படிங்கிற ஒரு நூல் பண்ணியிருக்காராம். சுவாப தேசார்த்த சாகரம் அப்படின்னு அது ஒரு பெரிய சாகரம். அந்த பெரிய சாகரத்திலேருந்து இந்த தேசத்தினுடைய நலனுக்காக நான் வந்து பெருமாளுடைய 22 குணங்களை அடியனால் முடிஞ்ச வரைக்கும் சாதிக்கிறேன் அப்படின்னு சொன்னது. அதற்கு வந்து வியாக்கியான சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய நம்முடைய பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் எழுதியிருக்காராம். அந்த வியாக்கியானத்தில் எழுதியிருக்கிறதுல ஒரு இடத்துல திருநீரகத்திலே நித்தியவாசம் பண்ணுகிறவனே அப்படின்னு, அதாவது திருநீரகத்திலே நித்தியவாசம் பண்ணுகிற திருநீர் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடியவன் அப்படின்னு அந்த சுபாவத்தை உடையவனா. 22 குணங்கள்ல சொல்லிட்டு வரச்சு இந்த நீரினுடைய சுபாவமாகவும் சொல்லக்கூடியவன் அப்படின்னு. அது என்ன சுவாமி நீருக்கு ஒரு ஸ்பெஷல் சுபாவம் அப்படின்னா, இந்த பூமி தான் நம்ம எடுத்துக்கணும். பூமியில மேற்கேந்து கிழக்க பாயிர நதிகள் இருக்கு, கிழக்கேந்து மேற்க பாயிர நதிகள் இருக்கு, வடக்கேந்து தெற்க பாயிர நதிகள் இருக்கு, தெற்கேந்து வடக்க பாயிர நதிகள் இருக்கு. அப்படின்னா இது எங்க பள்ளமா இருக்கோ அந்த இடத்தை நோக்கி போகக்கூடியதுதான் நதிகள். நீருக்கு பகவான் எப்பயும் மேல இருக்கான். பக்தர்கள் எல்லாம் எப்ப நம்மளை கூப்பிடுவா எப்ப நம்மளை கூப்பிடுவான்னு கீழே காத்து இருக்கக்கூடிய, எந்த பூலோகத்திலே காத்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களை நினைத்து உருகி ஓடி வரானாம் பகவான் நீர் போல அப்படின்னு சாதிக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. அதனால இந்த இடத்துல உபமானமா சொல்லக்கூடிய perumal நீரகத்தே உரைபவன் அப்படிங்கிறதுனால இந்த இடத்திற்கு இன்னொரு அழகு ஆச்சரியம். அப்படி திருநீரகம் என்ற திருப்பதியை இந்த வியாக்கியான கர்த்தா எடுத்து சொல்லுகிறார் அப்படின்னும் இந்த ஊருக்கு ஒரு பெருமை. ஸ்ரீ மதே ஸ்ரீ பூவல்லி, அதாவது நிலமங்கை நாயிகா சமேத ஸ்ரீ ஜெகதீஸ்வர பர பிரம்மணே நமஹ என்பது இந்த.